முன்னொரு காலத்தில் அறிவிலும் அமைதியிலும் புகழ்பெற்ற தத்துவ ஞானி சாக்ரடீஸ். அவர் எப்போதும் மக்களுக்குள் நடந்து வாழ்க்கை பாடங்களை பகிர்ந்தார். ஒரு நாள் அவர் நகர சந்தையில் நடந்து கொண்டிருந்தபோது ஒரு கோபமுள்ள மனிதன் அவரை நோக்கி ஓடி வந்தான். அவன் சத்தமாக கத்தினான், சாக்ரடீஸ், நீ உன்னை பெரிய ஞானி என்று நினைக்கிறாயா? நீ ஒரு பொய்யன்! மக்கள் அதிர்ச்சியடைந்தனர். ஆனால் சாக்ரடீஸ் எதுவும் பேசவில்லை. அவர் அமைதியாக சிரித்தார். அந்த மனிதன் மேலும் கோபமாகி அவரை இழிவாக பேசி கடுமையாக கிட்டினான். ஆனால் சாக்ரடீஸ் அதே அமைதியோடு நின்றார். சில நேரத்தில் அந்த மனிதன் சோர்ந்து போய் விலகிவிட்டான். மக்கள் ஆச்சரியப்பட்டனர். ஐயா, அவர் உங்களை இவ்வளவு திட்டினார், நீங்கள் ஏன் எதுவும் சொல்லவில்லை? சாக்ரடீஸ் மெதுவாக சிரித்தார். ஒரு கேள்வி கேட்கிறேன் என்றார். யாராவது உனக்கு ஒரு பரிசு கொடுத்தால் நீ அதை ஏற்கவில்லை என்றால் அந்த பரிசு யாரிடமே இருக்கும்? மக்கள் ஒரே சத்தமாக சொன்னார்கள், அவரிடமே. சாக்ரடீஸ் சொன்னார், அப்படித்தான். அவன் எனக்கு கோபத்தையும் அவமதிப்பையும் பரிசாக கொடுக்க முயன்றான். ஆனால் நான் அதை ஏற்கவில்லை. ஆகையால் அது இன்னும் அவனிடமே தான் உள்ளது. அந்த வார்த்தைகள் மக்களின் மனதில் ஒலித்தன. அவர்கள் உணர்ந்தனர், அமைதியாக இருப்பது பலவீனமல்ல, அது மிகப்பெரிய வலிமை. கண்ணியமானவர்களே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், கோபத்தை ஏற்காமல் அமைதியாக இருப்பதே உண்மையான வெற்றி.